நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டி அருகே எஸ்.பாப்பாரப்பட்டி ஊராட்சி 12வது வார்டுக்கு உட்பட்ட வெள்ளையகவுண்டனூர் முதல் சித்தேரி வரை சுமார் 350 மீட்டர் தூரத்திற்கு சாக்கடை கால்வாய் இருபுறமும் கான்கிரீட் அமைக்காமல் உள்ளது. இதனால் மண் அரிப்பு ஏற்பட்டு அருகில் உள்ள விவசாய நிலங்களில் சாக்கடை நீருடன் மருத்துவ கழிவுகளான சிரஞ்ச், ஊசி, பிளாஸ்டிக் பாட்டில்கள் ஆகியவற்றுடன் சாக்கடை பாய்ந்து தோடுவதால் விவசாயம் பாதிக்கிறது. எனவே சாக்கடை கால்வாய் இருபுறமும் கான்கிரீட் அமைக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அந்த பகுதியை சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஆட்டையாம்பட்டி ராசிபுரம் பிரதான சாலை மெட்ராஸ் பேக்கரி அருகில் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த ஆட்டையாம்பட்டி இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டு மக்களிடம் சமாதானம் பேசியதால் சாலை மறியல் கைவிடப்பட்டது. 24 News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் எஸ்.ஆர். சிவசக்தி.